ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். என்னென்னா நாளைக்கு நம்ம bigboss வீட்டில் ஒரு எவிக்ஷன் நடக்க போகுது. அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 பேர் தான் நாமினேஷன்ஸுக்கு வந்திருந்தாங்க. அதில் எத்தனை பேர் வெளியே போக போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதில் இப்போ கிடைத்த தகவல் படி ஒரே ஒருத்தவங்க தான் வெளியே போக போகிறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் நம்ம சொல்கிறது எதெல்லாத்தையும் கேட்காம Poornima மாயா பின்னாடி சுற்றிட்டு இருந்த சரவண விக்ரம் அவர் தான் வந்துட்டு நாளைக்கு வெளியே போக போகிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது கண்டிப்பாக 99% இதுதான் நடக்கப் போகிறது அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரே ஒரு சதவீதம் நீங்கள் அந்த வீடியோ, அதாவது லைவாக பார்ப்பீங்களே, அப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ கிடைத்த தகவல். நம்மளுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இந்த சரவண விக்ரம் இந்த வாரம் தான் வந்துட்டு அவருக்கு ரியலைஸே ஆகிறார். ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு மற்றவங்க எல்லாருமே, அதாவது குறிப்பாக அர்ச்சனா, அதுக்கப்புறம் vijay varma வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரும்போது கலாச்சாப்பில் அப்பவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு புத்தியே வரல. லாஸ்ட்டாக கமலஹாசன் அவர்களும் வச்சு செஞ்சாப்பில் உங்களை கரப்பாம்பூச்சின்னு வந்து பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது கூட புத்தி வரல. கடைசியாக அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து கலாய்ச்சதுக்கப்புறமா அவங்க தங்கச்சி வந்து ஸ்ட்ரிக்டாக வார்னிங் கொடுத்ததுக்கப்புறமா அவருக்கு புத்தி வந்துச்சு. பட் என்ன பிரயோஜனம்? எதுவுமே இல்லை. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, காலையில் தான் வந்துட்டு ஒரு promo வில் வந்துட்டு பயங்கரமாக அப்படியே ஓவராக வந்துட்டு சவாலாக விட்டுருந்தாங்க. இப்போது நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, என்னை வந்து இப்போ உங்கள் பையன் வந்து எவிக்டானா உங்கள் மூஞ்சி எங்கே வச்சுப்பீங்க அப்படின்னு கலாய்ச்சிருந்தாங்க. அதனாலே நிறைய பேர் வந்துட்டு விக்ரம் போகக்கூடாது, இந்த மாயா மூஞ்சியில் கறியை பூசணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் மாயா நினச்ச மாதிரியே வந்துட்டு விக்ரம் இப்போ வெளியே போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மட்டமாக பேசியிருந்தாங்க Poornima கிட்ட. Poornima கூட ஓரளவுக்கு வந்து நம்ம விக்ரமுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. பட் இந்த மாயா இன்னைக்கெல்லாம் வந்து அநியாயத்துக்கு பேசுகிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே கூட வந்துட்டு விஷ்ணு தான் 3 பேரும் சேர்ந்து அவரை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தாங்க. இதில் கொடுமை, இன்னொரு கொடுமை, பெரிய கொடுமை என்னென்னா, இவங்க பண்ணது பூராமே விக்ரமுக்கு வந்துட்டு கலாய்க்கிற விஷயங்களும் அசிங்கப்படுத்துகிற விஷயங்கள் தான். ஆனால் நான் இவனுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இவங்க வீட்டிலேருந்து என்ன இப்படி சொல்லிட்டாங்களேன்ற மாதிரி ஒரு சீனாக போட்டாங்க. அதுதான் இருக்கிறதுலே செம காண்டு. சரி, இதெல்லாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியிற மாதிரி 2 நாள் நல்லா எரிஞ்சாப்புல இன்றைக்கி அவரை வந்து அணைக்க போகிறாங்க. சரி, உங்களோட கருத்துல சொல்லுங்கள். இந்த சரவண விக்ரம் மேபி இந்த புள்ளி கேங் பக்கம் போகாமல் இருந்திருந்தா அவர் இத்தனை நாள் இருந்திருப்பாரா, இல்லை டாப் 5ல வந்திருப்பாரா, இல்லை முன்னாடியே போயிருப்பாரா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.